ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இங்கே ஒரு காட்டுக்குட்ட நான் வந்துட்டேன். எப்படி போகிறதுன்னு தெரியல. யாராச்சும் காப்பாற்றுங்க. யாராச்சும் இதுக்குள்ளே ஜெயங்கொண்டாக்குள்ளே இருந்தீங்கன்னா பாருங்கள், ஃபுல்லாக காடாக இருக்குது. என்னை கூட்டு வந்தவங்க விட்டு போயிட்டாங்களா? நான் எங்கே போகிறதுனே தெரியல. எப்படி போகிறது, வழி என்னான்றது தெரியல. நான் ரோட்டில் பேக்கை வச்சுட்டு நிற்கிறேங்க. ப்ளீஸ்னு யாராச்சும் என்னை வந்து காப்பாற்றுங்களா ப்ளீஸ். எங்கே இதோ பாருங்க, நான் ரோட்டில் நின்றுட்டுருக்கேன். எப்படி இப்படி போகிறதா வழி, இப்படி போகிறதா எதுவுமே தெரியாமல் நின்றுட்டுருக்கேன். யாராச்சும் இருந்தால் காப்பாற்றுங்களா யாராச்சும். பாரு, இது இந்த ரோட்டில் எதுவுமே வர மாட்டேங்குது, வண்டி கூட வர மாட்டேன்து. நானும் யாராச்சும் பிக்கப் கேட்டு போகிறேன், அவங்க கூட வந்தவங்க விட்டு போயிட்டாங்க, ஃபோனே எடுக்க மாட்றாங்க. எப்படி போகிறதுனே தெரியாமல் ரோட்டில் நின்றுட்டுருக்கேங்க. நீங்கள் ப்ளீஸு யாருன்னா வந்து இங்கே இந்த இடத்துல வந்தால் என்னை காப்பாற்றுங்களா ப்ளீஸுங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஐயோயோ, ஏதாச்சும் வந்துருமான்றது பயமாக இருக்குதுங்க. ப்ளீஸுங்க, யாராச்சும் இந்த பக்கம் இருந்தால் வந்து காப்பாற்றுங்களா. இதுக்குள்ளே வந்து காடு மாதிரி இருக்குது. மெயின் ரோட்டில், மெயின் ரோடு இதுக்குள்ளே ஒரு ரோடு போகுது. இந்த பக்கமும் இந்த பக்கமும் காடு இருக்குது. யாராச்சும் வந்து காப்பாற்றுங்களா. பேகு வேறு நான் ரோட்லேயே வச்சுக்கிட்டு நிற்கிறேங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ப்ளீஸ் காப்பாற்றுங்க. ஐயோ, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எதுவுமே பிக்கப் கூட கேட்குறதுக்கு எதுவுமே சுற்றி ஆளே காணோம். நான் எப்படி போகிறதுன்னு தெரியல எனக்கு.